வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். பாரத் இந்து முன்னணி மத்திய சென்னை மாவட்டம் சார்பாக ஆர்டிஐ பிரபு தலைமையில் நடைபெற்ற சென்னை தட்டான்குளம் பகுதிக்கு பட்டா வழங்க கோரி சூளை அங்காளம்மன் கோயிலுக்கு என்று எழுதி கொடுத்ததாக ஆதாரமில்லாத இடத்தை ஐந்து தலைமுறையாக வாழும் மக்கள் பட்டா வழங்குவதற்கு அரசு தயக்கம்.
சென்னை சூளை அங்காளம்மன்
ஓகேண்ணா.
கோவிலுக்கு சொந்தம் இல்லாத இடத்தை இந்து சமய அறநிலையத்துறை அவ்விடத்தை தங்களுக்கு சொந்தம் என கூறி வருவது தமிழக மக்களின் ஜனநாயகத்துக்கு விரோதமான செயலாக உள்ளது.
நான் மைக்கு பிடிச்சிட்டா உங்கள் தெரியுங்களா? அப்படியே எடுங்க.
சென்னை சூளை காசி விஸ்வநாதர் மற்றும் அங்காள பரமேஸ்வரம்மன் கோவிலுக்கு சொந்தமல்லாத இடத்தை ஏன் சொந்தம் இல்லைன்னு சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடம் கோவிலுக்கு சொந்தம் தானா? அந்த கோவிலுக்கு வந்து யார் வந்து எந்த இடத்த ச எந்த கொடைவள்ளல் வந்து நீங்கள் எழுதி கொடுத்துருக்கீங்க, ஏதாவது செப்பு தகடுகள் இருக்கா, இல்லை கல்வெட்டுகள் இருக்கா, ஆதாரங்கள் எதுனா இருக்கா சொல்லிட்டு நாங்கள் தகவல் உரிமை சட்டத்தில் கேட்டிருந்தோம். தகவல் உரிமை சட்டத்தில் கேட்ட கேட்டதுக்கு அதே கோவில் நிர்வாகம் இந்து சமய அறநிலையத்துறை தான் என்ன சொல்கிறாங்க, அந்த மாதிரி எந்த கொடைவள்ளலும் எழுதி கொடுத்ததுக்கு உண்டான ஆதாரங்கள் இல்லை, கல்வெட்டு பதிவுகள் இல்லை, செப்பு தகடு பதிவுகள் இல்லை அப்படின்னு சொல்லும்போது கோவிலுக்கு தான் இந்த இடம் சொந்தம்னு சொல்லி நீங்கள் உரிமை கொண்டாடுறதுக்கு எந்த அடிப்படையில் நீங்கள் உரிமை கொண்டாடுறீங்க கேட்டால் என்ன சொல்ற, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வந்து அவங்க தான் இதை வந்து இந்த இடத்துல இப்போ எங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களுக்கே தெரியும், ஊடகங்களுக்கு தெரியாத ஒரு விஷயங்கள் கிடையாது. இப்போ தருமை ஆதீன இடத்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த வந்து ரெவன்யூ அரசாங்கம் ஜிஓ பாஸ் பண்ணி அங்கே வந்து கலெக்டர் அலுவலகத்துக்கு, திருவாவடுதுறை கலெக்டர் அலுவலகத்துக்கு இடத்த வந்து கையகப்படுத்துகிறாங்க. அப்போது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் போகிறாங்க, அந்த இடத்த கையகப்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? இப்போது திரும்பவும் வந்து அரசாங்கத்துக்கு வந்து இடம் தேவைன்னு சொல்கிறாங்க. அதுவும் இப்போ சர்ச்சையில் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதியை கோவிலுக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை அவசியமோ இல்லவே இல்லை. கோவிலுக்கு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கொடுக்கவும் மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது எங்க இடத்த மட்டும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வந்து பத்து ஏக்கர் இடத்த வந்து அங்காளம்மன் கோயிலுக்கு கொடுத்துட்டாங்க, நீங்க வாடகை வாங்கி அங்காளம்மன் கோயில் எடுத்துங்க அப்படின்னு சொல்றது வியப்பா இருக்கக்கூடிய ஒரு செய்தி. இது மாதிரி தான் தமிழகம் முழுவதும் எந்தவித ஆதாரமும் இல்லாத பல இடங்கள் கோவிலுக்கு சொந்தம் என்று சொல்லி இந்து சமய அறநிலையத்துறை உரிமை கொண்டாடி வருவது கண்டனத்துக்கு கூறியது. நாங்கள் தொடர்ந்து போராடிட்டே தான் இருக்கோம். இப்போ சென்னையில் மட்டும் பார்த்தீங்கன்னா கோபாலபுரத்தில் வழக்கு போ போட்டிருக்க வழக்கு நிலுவையில் இருக்குது, அவங்களுக்கு சாதகமாக வரப்போகுது. சேத்பட்டு கருகாத்தம்மன் கோவில், அயனாவரம் ஈஸ்வரன் கோயில், வில்லிவாக்கம் ஈஸ்வரன் கோயில், அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேயே வந்து இருபதுக்கும் மேற்பட்ட இடங்கள் இருக்குது. அவங்களும் வந்து ஒருங்கிணைச்சிருக்கோம். அவங்களும் அடுத்த வாரம் அவங்களும் எங்கள் கூட வந்து கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு மந்திரியை பார்த்து மனு கொடுக்க போகிறோம், துணை முதலமைச்சரை பார்த்து மனு கொடுக்க போகிறோம். எங்களுக்கு தீர்வு கிடைக்கலன்னு சொன்னால் நாங்கள் இப்போ எம்பி எலெக்ஷனுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு போராட்டத்தை ஜனநாயக ரீதியில நாங்கள் கையெடுத்தோம். நாங்கள் எம்பி எலெக்ஷனில் மிகப்பெரிய போராட்டம் கையெடுத்து எங்களுடைய கருப்பு கொடி கட்டி எம்எல்ஏவோ எம்பியோ நாங்கள் உள்ளே விடலை. அது ஊடகங்களையும் எல்லா செய்திலையும் வந்தது. எங்களுக்கு வந்து அந்த சூழ்நிலைக்கு அரசாங்கம் தள்ளக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அரசாங்கம் மக்களுக்கான அரசாங்கம், அரசு இயந்திரம் மக்களுக்கான அரசு இயந்திரம். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு அரசாங்கம் எங்களுக்கு தேவையில்லை. அப்படியாப்பட்ட ஒரு மந்திரியோ எம்எல்ஏவோ எம்பியோ எங்களுக்கு எதுக்கு? நாங்கள் எம்எல்ஏ வந்து எழும்பூர் தொகுதி எம்எல்ஏ பரந்தாமன் அவர்கள் வந்து தேர்தலில் நிற்கிறதுக்கு முன்னாடி எங்களை எங்கள் பகுதியில் வந்து எல்லாரும் சந்திச்சார். எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய கோவில் நிர்வாக கோவில் இடம்னு சொல்லி தங்க இருக்கக்கூடிய மக்களை, தட்டாங்குளம் பகுதியில் மக்களை சந்திச்சு நாங்கள் உங்களுக்கு நிச்சயமாக சட்டசபையில் உங்களுக்கு நான் தீர்வு வாங்கி தருவேன், இந்த இடம் வந்து கோயிலுக்கு இல்லைன்றது எனக்கும் உறுதியாக சொல்லியிருக்காங்க, நான் உங்கள் பக்கம் நிற்பேன்னு சொல்லி சொன்னார். அதோட எலெக்ஷன் முன்னாடி போனவர் தான்.
ஓட்டு வாங்குறதுக்கு வந்து போனார். அதுக்கு அப்புறம் இந்த பிரச்சனையை பற்றி அவர் கவலைப்படுறதில்ல, என்னன்னு சொல்லி செவி சாய்க்கிறதும் கிடையாது. நீதிமன்றத்துக்கு தவறான தகவல் வந்து மணிகண்டன் என்பவருடைய இடத்த எஸ்ஆர்என்சி வந்து அபகரித்து இடிச்சே தள்ளிட்டாங்க. அதுவே மிகப்பெரிய தவறு. அதுக்கும் சட்டசபையில் எம்எல்ஏ வந்து பலமுறை முயற்சி பண்ணாங்க, அதுவும் பிரயோஜனம் கிடையாது. இப்படியாப்பட்ட எம்எல்ஏ எல்லாம் வச்சுருந்தாங்கன்னா திமுக கட்சிக்கு அந்த திமுக தலைமைக்கு தான் அவப்பேர் ஏற்படும்.
இப்போ மனு கொடுத்தோன்னா
இப்போ அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நான் மேலே கொண்டு போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இப்போ மனு கொடுத்துருக்கோம், கலெக்டரையும் பார்த்து மனு கொடுக்குறோம். அடுத்தடுத்தது முறையாக அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. எடுக்காத பட்சத்தில் நாங்கள் திரும்பவும் எங்கள் நடவடிக்கை எடுக்கல, எங்களுக்கு தீர்வு கிடைக்கலன்னு சொன்னால் நாங்கள் தேர்தலை, எங்களுக்கு வர
இந்த அறப்போராட்டம் தொடரும்.
நாகூர் தர்
தேர்தலை நாங்கள் வந்து புறக்கணிக்கிறோம்.
இந்த அறப்போராட்டம் தொடரும்.
ஆனால் நாகூர் தர்காவிற்கு வரக்கூடிய வாகனங்களுக்கு நுழைவு வரி கட்டு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது.
எது சொல்கிறீங்க
நாகூர் தர்காவுக்கு வரக்கூடிய வாகனங்களுக்கு நுழைவு வரி ரத்து செஞ்சிருக்காங்க. இதே மாதிரி இந்து சமய கோயில்களுக்கான வரியை ரத்து செய்யணும்னு மக்கள்கிட்ட ஒரு கோரிக்கை எழுதியிருக்கிறது. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
சார்? நாங்கள் தொடர்ந்து வந்து நீங்கள் சொல்கிற நாகூருக்கு வரக்கூடிய வாகனங்கள் மட்டும் ரத்து செய்யறது மட்டும் இல்லை, நாங்கள் வந்து தமிழகம் முழுவதும் பாரத் இந்து முன்னணி சார்பாக பலமுறை ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், கோரிக்கைகள் என்ன வச்சுருக்கோம் கேட்டிங்கன்னா, தமிழகம் முழுவதும் ஆலயத்துக்கு வரக்கூடிய நுழைவு கட்டணம் மட்டும் ரத்து செய்யறது மட்டும் இல்லை, விஐபி தரிசனத்தையும் ரத்து செய்ய தான் சொல்கிறோம். கட்டண தரிசனத்தையே ரத்து செய்ய சொல்கிறோம். கடவுள் வந்து காட்சி பொருள் அல்ல, கடவுள் வந்து வியாபார பொருள் அல்ல. அதனால நீங்கள் அனைத்தையும் நீங்கள் ரத்து தான் பண்ணணும். நீங்கள் வந்து கேரளாவிலாம் பார்த்தீங்கன்னா பெருசாக இந்த மாதிரிலாம் வந்து வசூல்லாம் பண்ணுறதுலாம் கிடையாது. அங்கே யாராக இருந்தாலும் சரி, கோட்டீஸ்வரராக இருந்தாலும் சரி, கடைகோடி மனிதனாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருமே ஒரே லைன்ல நிற்பாங்க, இடம் சாமி பார்த்துட்டுலாம் வந்துருவாங்க. இது மிகப்பெரிய தவறுன்றதை நாங்கள் வந்து சொல்லிட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்லை, திருச்செந்தூரில் வந்து இப்போ நாங்கள் முறையாக புகார் கொடுக்குறோம். வழக்கும் வந்து பாரதிய ஜனதா சார்பாக தொடர இருக்கோம். திருச்செந்தூர் கோவிலில் பார்த்தீங்கன்னா அந்த பூசாரி செய்கிற அநியாயம் இருக்கு பாருங்க, அவ்வளோ அநியாயம் பண்ணுறாங்க. ஒருத்தருக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் வாங்குறாங்க. இதெல்லாம் வந்து முற்றிலும் வந்து தவிர்க்கப்படக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். இது நாகூருக்கு மட்டும் கொண்டு வந்த இந்த திட்டத்தை வந்து அரசு வந்து இஸ்லாமிய சமுதாயத்தையும் கிறிஸ்தவ சமுதாயத்தையும் மட்டும் மகிழ வைக்கிறதுனால ஓட்டு வாங்கி ஜெயிச்செல்லாம் திமுக அரசாங்கம் நினைச்சா அது வந்து அவங்களுடைய கனவு பகல் கனவாக தான் இருக்கும்.
திண்டுக்கல் மாவட்டம்.
தமிழகம் முழுவதும் இது போல திட்டங்களை கொண்டு வரணும். அரசோட கடமை எல்லா எல்லா மக்களுக்கும் தமிழக முதல்வர் வந்து அனைத்து சமுதாய மக்களுக்கும் வந்து பாதுகாப்பாக இருக்கக்கூடியவர் தான். ஒரு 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 சம்பந்தப்பட்ட சமூக மாற்று சமுதாயத்திற்கு ஆதரவாகவும் இந்து சமுதாயத்துக்கு எதிராகவும் இருந்தாருன்னு சொன்னா வருகின்ற, ஏன்னா தமிழகம் முழுவதும் எதிர்ப்பலைகள் வந்து திமுகவுக்கு எதிராக தான் இருக்கின்றது நாடு இருந்த விஷயம், புரியுதுங்களா? அதனால திமுக வந்து எதிரியான சுதாரிச்சிக்கலன்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு தோல்வி வந்து திமுக சந்திக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் அல்ல. தமிழகம் முழுவதும் கோவில் நிலங்களில் இருக்கக்கூடிய இது வந்து நாங்க சொல்றது கோயிலிடமே இல்லாததுக்கு நீங்க கோயிலிடம் சொல்றது தவறுன்னு சொல்றோம். அது மட்டும் இல்ல, தமிழகம் முழுவதும் கோவில் இடத்திற்கு கோவில் இடம் சொல்லி வாடகை வசூல் செய்யறாங்க பாத்தீங்களா, அது வந்து பாத்தீங்கன்னா பகல் கொள்ளையா இருக்கு. அவங்க வந்து அதாவது வாடகையே பத்து மடங்கு நூறு மடங்கு வாடகை வாங்குறாங்க. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய தவறு. ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு மாசத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய் வாடகை வாடகை வாங்குறீங்கன்னா அது எந்த வகையில நியாயம்? அரியர்ஸ் போடுறீங்க, அரியர்ஸ் எவ்வளவு சொல்றீங்க? பெண்டிங் வந்து முப்பது லட்சம் நாற்பது லட்சம் பெண்டிங் போடுறீங்க. ஆதாரம் எங்கள்கிட்ட இருக்கு. இதெல்லாம் வந்து அரசோட கவனத்துக்கு போகுதா இல்ல அவங்க அரசோட கவனத்துக்கு போயிட்டும் அவங்க கண்டு காணாத மாதிரி இருக்காங்களான்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியல. எத்தனையோ நீங்க வந்து இப்போ கூட பாத்தீங்கன்னா முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி நம்ம இவர் இருந்தார் இல்லைங்களா, ஐயா பேர் மறந்துட்டேன், ஐயா அவர் ஐஏஎஸ் அதிகாரி இருந்தார். அவர் அவர் தலைமையில் வந்து குழு அமைச்சாங்க. குழு அமைச்சு நாங்கள் வாடகையை வந்து சரியான முறையில் ஒழுங்கு நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்து வாடகையெல்லாம் குறைக்கிறோன்னு சொன்னாங்க. அதுவும் வந்து கிடப்புல போட்ட கல்லாக தான் இருக்குது. எல்லாமே இவங்க வந்துட்டு எப்படி சொல்கிறது, ட்ராமா மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஃபோட்டோ ஷூட் நடத்துகிற மாதிரி தான் இருக்குது. இதனால வந்து அரசு மக்களுக்கு எதனா நல்லது பண்ணிட்டாங்களா கேட்டிங்கன்னா என்ன நல்லது பண்ணல, எந்த நல்லதும் எங்களுக்கு நடக்கலை. இனிமேல் அதெல்லாம் இருக்கக்கூடிய இந்த மூணு மாசத்துலயாவதுனா நீங்கள் மக்கள் நல்லது பண்ணுங்க அப்படின்னு நாங்கள் வந்து ஜனநாயகத்தில் முறையான கோரிக்கையாக நாங்கள் வந்து வந்திருக்கோம். அதை வந்து அரசு வந்து சுதாரிச்சுப்பாங்க நாங்கள் நம்புகிறோம். சுதாரிச்சிக்கலன்னு சொன்னாக்கா வருகின்ற தேர்தலில் அவங்க உண்டான பாடத்தை அவங்க வந்து அனுபவிப்பாங்க.
வேணான்றாங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து பொது மைதானத்தை கோவில் அன்னதானத்திற்கு பயன்படுத்துவதற்கு கிறிஸ்தவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
ஆமாம்,
அவங்க பெரும்பான்மையாக இருப்பதால் இந்த எதிர்ப்பு அப்படின்றாங்க. இது வந்து எப்படி சாத்தியப்படும்?
திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ சமுதாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த அரசு பள்ளி மைதானத்தை வந்து அவங்க பயன்படுத்துகிறாங்க. அவங்க எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் அங்கே கிறிஸ்தவ சமுதாயத்தை சார்ந்தவங்க அவங்களுக்கு வந்து அரசு அனுமதி கொடுக்குறாங்க. நீங்கள் திண்டுக்கல்ல சொல்கிறீங்க, சென்னையில் வந்து இவங்க எஸ்டிபிஐ கட்சியை சார்ந்தவங்க டி நகர்லையும் அரசு உடைய அரசு பள்ளியோடைய மைதானத்தை பயன்படுத்துகிறாங்க. சென்னை மாநகராட்சியில் நாங்கள் புகார் கொடுத்தோம், நடவடிக்கை எடுக்கலை. அப்புறம் வந்து இது ரம்ஜான், ஒரே நிமிஷம் இல்லை, ரம்ஜானுடைய நோன்பு தொழுகிறது கூட பார்த்தீங்கன்னா தமிழகம் தமிழகம் முழுவதும் சென்னை முழுவதும் சென்னை மாநகராட்சி பள்ளிகளுடைய மைதானத்தை பயன்படுத்துகிறாங்க.
இல்லை, அதே மைதானத்தை கிறிஸ்தவர்கள் பயன்படுத்துறாங்க.
அதுக்கெல்லாம் இந்த அரசாங்கம் அனுமதி கொடுக்குறாங்க. நீங்கள் திண்டுக்கல்ல நடக்குதுன்னு சொல்றீங்க, நாங்கள் தமிழகம் முழுவதும் நடக்குதுன்னு நாங்கள் சொல்கிறோம். ஏன் அப்போ இந்துக்களுக்கு மட்டும் இந்து சமுதாயத்தை சார்ந்தவங்களுக்கு கூழ் ஊத்துறதுக்கோ இல்லை அங்கே வந்து இப்போ கோவிலுக்கு போதுமான இடம் இல்லை அன்னதானம் வழங்குவதற்கோ அரசு அனுமதி வழங்குவது இல்லை. ஆனால் அந்த திண்டுக்கல் இஷ்யூவில் நீதிமன்றத்துக்கு போகிறனால மதுரை நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கீங்க கேட்டிங்கனாக்கா, ஒரு கல்லில் சுண்ணாம்பும் ஒரு ஒரு கண்ணில் வந்து வெண்ணையை வச்சு நீங்கள் பார்க்கக்கூடாது, ஜனநாயகத்தில் அனைத்து மக்களும் சரிசமமானவங்க தான், அவங்களுக்கும் அனுமதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு மதுரை நீதிமன்றம் ஐயா சுவாமிநாதன் ஜட்ஜி அவர்கள் வந்து நீதி வழங்கியிருக்காரு. அது பாராட்டக்கூடியது. அந்த நீதி அந்த தீர்ப்பாணை வந்து தமிழகம் முழுவதும் அனைத்து அனைத்து பகுதிகளுக்குமே இது வந்து உறுதுணையா இருக்குன்னு சொல்லி நாங்கள் நம்புறோம்.
சேலம் கோட்டை மாரியம்மன் கோவில் பசுமாடு கா அந்த கன்றுகள் வந்து திருடப்பட்டிருக்கிறது. சிறுபான்மையினர் இஸ்லாமியர்கள் திருடியதாக அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படாமல் இருந்து இந்து இயக்கங்களுடைய அழுத்தத்திற்கு அப்புறம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
வழக்கப்படும்.
எந்த தைரியத்தில் இவர்கள் இந்த மாதிரி செயல்படுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
திமுகவுடைய அரசாங்கம், திமுக அரசாங்கம் சார், அவங்க மதமாற்றங்கள் நடக்குதுங்க, மதமாற்ற பிரச்சாரம் நடக்குது. இங்கே வந்து பிரச்சாரம் பண்ணுறவங்கள போயிட்டு எங்கள் இயக்கத்தை சார்ந்தவங்களாம் தடுக்க போகும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, இதுக்கு உண்டான பதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் வந்து எங்கள் அரசாங்கம் தான் நடக்குது, நீங்கள் என்ன தான் எங்களை தடுத்தாலும் எங்களை வழக்குலாம் யாரும் போட மாட்டாங்க, எங்களுக்கு வந்து இந்த அரசாங்கம் பாதுகாப்பு அரணா இருக்குது, நீங்கள் எங்கே புகார் கொடுத்தாலும் எங்களுக்கு அதை பற்றி கவலை, நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து மாற்று மதத்தை சார்ந்தவங்க தெளிவாகவே சொல்கிறாங்க. திமுக அரசாங்கம் மாற்று மதத்தை சார்ந்தவர்களுக்கு ஆதரவாகவும் இந்து மதத்துக்கு எதிராகவும் செயல்படுகிறது என்பது இது போன்ற எடுத்துக்காட்டுகளே உண்மை என்பதை ஊடகங்கள் வந்து புரிந்து கொள்ளணும்.
கோயில் ஊழியர்களுக்கான அந்த நேர்காணல்ல இந்து சமய அறநிலைத்துறையை ஈவேரா குறித்து கேள்விகளை முன்வைத்திருக்கிறார்கள். அதற்கு பதில் சொன்னாதான் தேர்வுன்ற மாதிரியான ஒரு விஷயம் வருது.
அதெல்லாம்
இதை எப்படி நம்ம பார்க்க முடியும்? ஏன்னா கடவுள் மறுப்புக்கு எதிரான நிலை கடவுள் எப்படின்னும் போது இவங்க திணிக்கிறாங்களா மற்றவர்கள்?
நிச்சயமா திணிக்கிறாங்க தான் சார். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, இந்து மத இந்து ஹெச்ஆர்என்சி இருக்கட்டும், கோவில் சம்மந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், நீங்கள் வந்துட்டு கடவுள் மறுப்பு கொள்கை உள்ளவங்க, உங்களுக்கு கோவில் உள்ள என்ன வேலை இருக்குது? அதுதான் நிதர்சனமான உண்மை. உங்களுக்கும் கோவிலுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்றீங்க, கடவுள் மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொல்றீங்க, அங்கே ஏன் கேள்வி வைக்கிறீங்க? இது வந்து இந்து மதத்தை வந்து கேவலப்படுத்துறது, கொச்சப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா பார்க்குறோம். அது மட்டும் இல்ல, அவருடைய ஈவருடைய பிரச்சாரத்தை இது மூலியமா வந்து வெளிப்படுத்தி கொண்டு வரலாம்னு அவங்க பார்க்குறாங்க. அதை வந்து நிச்சயமா பாரத் இந்து முன்னணியும் தமிழகத்தில் இந்திய இயக்கங்களும் அதை முறியடிப்போம். அது மட்டும் இல்ல, இப்போ நீங்க சொன்னீங்க கோவில்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்கூல்லெல்லாம் வந்து கயிறு கட்டிட்டு வரக்கூடாது, பொட்டு வச்சுட்டு வர, ருத்ராட்சம் போட்டுலாம் வரக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போது சேலம் மாவட்டத்தில் ஒரு பள்ளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பள்ளியில் மட்டும் இல்லை, அரசு ஒரு கேள்வி என்ன சொல்றதுன்னா, என்ன சொல்றது, A for Yesu, B for
A for Adam, B for Bible.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இது ஸ்கூல்லேயே கொண்டு வந்திருக்காங்க. இதுவும் வந்துட்டு திமுக அரசாங்கத்தினுடைய தைரியத்தெல்லாம் அவங்க கொண்டு வராங்க. இதே நிலைமையை வந்து போச்சுன்னு சொன்னால் நிச்சயமா வந்து இந்துக்கள் இது இதெல்லாம் வந்து சிறுபான்மை விஷயங்களுக்கு ஆதரவு தான் ஓட்டு வரும்னு சொல்லிட்டு ஐயா ஸ்டாலின் நினைக்கிறாரு. அது முற்றிலுமா நான் ஃபர்ஸ்ட் சொன்னது தான், அது பகல் கனவாக தான் இருக்கும். ஏன்னா தமிழகம் முழுவதும் நீங்கள் மத சார்ந்த கேள்விகளை கேட்குறீங்க. மத சார்ந்த விஷயங்கள்லையும் இந்து மதத்துக்கு எதிரான விஷயங்கள்ல வந்து திமுக அரசாங்கம் தன்னை முன்னிலைப்படுத்தி அவங்க வந்து அவங்க அவங்க ஓட்டு வங்கியை வந்து தொலைச்சிட்டாங்க. அது மட்டுமல்ல, ஊடகங்கள்ல கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ யூடியூப்லாம் நீங்கள் வந்திருக்கீங்க, பெரும்பாலான ஊடகங்கள்ல கூட திமுக ஆதரவான ஊடகங்கள்லாம் கூட இங்கே வந்து அனுப்புறது கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா தமிழகம் முழுவதும் எந்த பிரச்சனையுமே இல்லாத ஒரு ஆட்சி செய்கிறாருங்களாம். எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் ஆட்சி செய்கிறோம், அதனால வந்துட்டு மக்கள் ரொம்ப செழிப்பாக இருக்காங்க, ஒரு தோற்றத்தையும் ஒரு பிம்பத்தையும் ஏற்படுத்த பார்க்குறாங்க. தமிழகம் முழுவதும் திமுக எதிராக மக்கள் எழுச்சி மிக மக்கள் எழுச்சி கொண்டு தான் இருக்காங்க, கோபத்தில் தான் இருக்காங்க. அரசாங்கம் மூணு மாசத்துல மக்களோட பிரச்சனையை தீர்க்கவில்லை என்று சொன்னால் திமுக படுதோல்வி அடையும் என்றது மாற்று கருத்து.
அவங்க ரெண்டு லேட்
சிலண்ணே சிலண்ணே அப்படியே கொஞ்சம் போயிட்டு வாங்க, அப்படியே ரொட்டேட் பண்ணிக்கங்க.
அக்கா கொஞ்சம் கீழே பிடிச்சிங்க, உங்க முகம் தெரியல அக்கா.
கீழே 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 பிடிங்க, கீழே பிடிங்க, கீழே போடுங்க.
ஆ ஆ அம்மா கொஞ்சம் மேலே பிடிச்சிங்க, மேலே பிடிச்சிங்க.
முன்னாடி பிடிச்சா போதும், நீங்க பின்னாடி நின்று பண்ணிட்டாங்க.
ஆ ரொம்ப ஆ ஓகே.
பொதுமக்களுக்கு அனுபவம் இல்லாதவங்கள.